ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சேவிங் ஸ்கீம் பற்றி பார்க்கலாங்க. இந்த ஸ்கீமோட பேர் என்னென்னா senior citizen saving scheme. இந்த ஸ்கீம் வந்து 60 வயசு நெருங்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ரெகுலரான இன்கம் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சேவிங் ஸ்கீமுங்க. இந்த senior citizen saving scheme வந்துட்டு நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லையும் இருக்குது, பேங்க்லேயும் இருக்குங்க. அத்தாரைஸ்டு பேங்க்னு சொல்லக்கூடிய பொதுத்துறை வங்கி, பெரிய பெரிய பேங்க்லேயும் இந்த ஸ்கீம் இருக்குது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க senior citizen saving scheme பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இந்த ஸ்கீமோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இதில் 8.2% வந்து நமக்கு வட்டி விகிதம் கொடுக்குறாங்க. இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய 2-3 ஸ்கீமில் வந்துட்டு ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீமாக இந்த ஸ்கீமையும் பார்க்கப்படுது. இந்த ஸ்கீம் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கீமாக இருக்கனால இதில் நீங்கள் போடக்கூடிய பணத்துக்கு 100% பாதுகாப்பு இருக்குங்க. இந்த ஸ்கீம் நமக்கு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குங்க, பேங்க்லேயும் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது senior citizen saving scheme வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் என்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க, நீங்கள் எவ்வளோ பணம் போட்டால் உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும், இதெல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்கீமில் யார் யாரெல்லாம் பணம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் போதுங்க. அதாவது நீங்கள் ஒரு காமன் பீப்புளாக இருந்தால் போதும். நீங்கள் ஒரு நெசவு தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பெரிய ஒரு வணிக நிறுவனங்கள் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு கடை வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தோட்டத்துறவு இந்த மாதிரி எது வச்சுருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து ஒரு 60 வயசுக்கு மேற்பட்டவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, என்ஆர்ஐன்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்துட்டு அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரிட்டையர்டு பீப்புள் சொல்லக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இருக்காங்களா, அவங்க இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அவங்களுக்கு ஏஜ் என்னென்னா, அவங்களுக்கு வந்து எபோவ் 55, அதாவது 55 வயதுக்கு மேலே 60 வயதுக்குள்ளே இருக்கும்போது அவங்க இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து ரிட்டையர்டு டிஃபென்ஸ் எம்ப்ளாயீஸ்ன்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு பணியிலேருந்து ஓய்வு பெற்றவர்கள், அதாவது இந்த இராணுவ வீரர்கள், அப்புறம் வந்துட்டு எல்லை பாதுகாப்பு வீரர்கள் இவங்களாம் இருக்காங்களா, இவங்களாம் வந்துட்டு இந்த ஸ்கீமில் வந்துட்டு அவங்களுக்கு ஏஜ் என்னென்னா எபோவ் 50 இயர்ஸ், 50 வயசுக்கு மேலே இருக்கணும். ஆனால் 60 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த ஸ்கீமுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்கீம் எங்கே ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் பேங்க்காக இருந்தாலும் சரிங்க, அங்கே போய் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் ரெண்டுக்கும் சேம் தாங்க. நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு PAN card, Aadhaar card, address ப்ரூஃப்காக உங்களுக்கு ஓட்டர் ஐடி, பர்த் சர்டிஃபிகேட்டில் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ப்ரொவைட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் கேட்பாங்க. இதெல்லாமே நீங்கள் ப்ரொவைட் பண்ணி இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பணம் டெபாசிட் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் பே பண்ணணும். ஸோ இப்போ டெபாசிட் லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ டெபாசிட் லிமிட் என்னென்னா, மினிமம் நீங்கள் வந்துட்டு இதில் 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதில் மேக்ஸிமம் உங்களுக்கு 30 லேக்ஸ் வரைக்குமே இதில் நீங்கள் டெபாசிட் பண்ண முடியுங்க. இப்போ மினிமம் வந்துட்டு நான் 1000 ருபீஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ண முடியும்னா 1000, நீங்கள் வந்து 1000 மடங்குகளில் தான் இதை வந்துட்டு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதாவது இப்போ 1000 ரூபாய்னா அடுத்து 2000 ரூபாய், 3000 ரூபாய், இந்த மாதிரி 1000 மடங்குகளில் தான் நீங்கள் உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ண முடியும். அதுக்கு பதிலாக 1050 ரூபாய், 1100 ரூபாய் இந்த மாதிரி 50, 100 ரூபாய் இந்த மடங்குகளில் உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ண முடியாது. ஸோ 1000 மடங்குகளில் உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் 30 lakhs வரைக்குமே நீங்கள் இதில் டெபாசிட் பண்ண முடியுங்க. இதில் மெயினான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அப் டு 1 lakhs, அதாவது 1 லட்சத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கேஷாக கொடுத்து டெபாசிட் பண்ணிக்கலாங்க. ஆனால் எபோவ் 1 lakh, 1 லேக்குக்கு மேலே நீங்கள் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் செக் அல்லது டிடி ஃபார்மேட்டில் தான் நீங்கள் டெபாசிட் பண்ண முடியும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்கீமுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. 8.2% வட்டி விகிதம் நமக்கு இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து நமக்கு கவர்மெண்ட் ஸ்கீமாக இருக்கனால இதில் வந்து ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குங்க. இந்த ஸ்கீமில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி பணம் உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் உங்கள் கைக்கு வந்துடுங்க. ரிட்டையர் ஆன பீப்புளுக்கு ஒரு ரெகுலர் இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் வந்து ஒரு சூப்பரான ஸ்கீமாக இருக்குங்க. அடுத்து மெச்சூரிட்டி கேல்குலேஷன் பார்க்கலாங்க. நீங்கள் இந்த ஸ்கீமில் எவ்வளோ டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 months once எவ்வளோ வட்டி பணம் கிடைக்கும். அப்படி எனக்கு வட்டி பணம் வேண்டாங்க, நான் 3 months once வட்டி மட்டும் எடுக்கல, எனக்கு ஹோலாக வந்துட்டு 5 years after நான் வந்துட்டு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து மொத்தமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணிங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு மெச்சூரிட்டி பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 டைப்பாக சொல்லியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக பார்த்துடலாம். நீங்கள் 1 லட்ச ரூபாய் இந்த ஸ்கீமில் வந்து டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 3 months once நீங்கள் வட்டி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு 3 months once வட்டி பணம் மட்டும் 2050 ரூபாய் கிடைக்குங்க. அதே எனக்கு வட்டி பணம் வந்துட்டு நான் ரெகுலராக எடுக்க வேண்டாம், 5 years after எனக்கு வந்து அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் 1 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணிங்கன்னா 1,41,000 ரூபாய் கிடைக்குங்க. ஸோ நீங்கள் 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5 வருஷத்தில் வட்டி பணம் மட்டும் 41,000 ரூபாய் இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஸ்கீமில் நீங்கள் 5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 3 months once உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி பணம் மட்டும் பாருங்கள் 10,250 ரூபாங்க. நீங்கள் இதை எடுக்காமல் அப்படியே விட்டுட்டீங்கன்னா 5 years after உங்களுக்கு 7,05,000 ரூபாய் உங்களுடைய மெச்சூரிட்டி பணம் கிடைக்குங்க. ஸோ நீங்கள் 5 lakhs இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வட்டி பணம் மட்டும் பாருங்கள் 2,05,000 ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டுமே ஆயிருக்குங்க. அதே மாதிரி 10 lakhs, அதே மாதிரி நீங்கள் 30 lakhsங்க. 30 lakhs இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க, இது மேக்ஸிமம் லிமிட். ஸோ 30 lakhs இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வட்டி பணம் மட்டும் பாருங்கள் 3 மாதத்துக்கு ஒரு டைம் 61,500 ரூபாய் உங்கள் கையில் சொலையாக கிடைக்குங்க. இல்லைப்பா எனக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் வட்டியெல்லாம் நான் எடுக்கல, நான் வந்து மொத்தமாக 5 வருஷம் கழித்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணது வந்து 30 lakhs, ஆனால் உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் பாருங்கள் 42,30,000 உங்கள் கையில் வந்துட்டு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்கும். நீங்கள் 30 lakhs invest பண்ணிங்கன்னா உங்களுக்கு வட்டி பணமாக மட்டும் எவ்வளோ ஆயிருக்கும் தெரியுங்களா? இந்த 30 லட்சத்துக்கு உங்களுக்கு வட்டி மட்டுமே வந்துட்டு 12,30,000 ரூபாய் உங்களுக்கு வட்டி பணம் மட்டுமே கிடைக்குங்க. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு சேவிங் ஸ்கீமுங்க. ரெகுலர் இன்கம் வேணும் சீனியர் சிட்டிசனுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீமை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்த விஷயம் என்னென்னா டென்யூருங்க, முதலீட்டு காலம். இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய பணம் வந்துட்டு 5 வருஷத்துக்கு லாக்இன் பீரியடுங்க. நீங்கள் 5 வருஷம் முடிச்சுட்டு எனக்கு நல்ல பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கிடச்சிட்ருக்கு, என்னோடய பணத்தை நான் இன்னமும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் 3 இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்கீமை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் உங்களுக்கு அடுத்த 3 இயர்ஸ்க்கு அப்ளை ஆகும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் 5 இயர்ஸ் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு என்ன உங்களுக்கு 8.2% இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களுக்கு 5 இயர்ஸ் இருக்குங்க. நீங்கள் அடுத்த 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சிருக்கலாம், இல்லை ஏறி இருக்கலாம். அதாவது குறைஞ்சிருந்தால் ஒரு 8.1 8.0% உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த இன்ட்ரெஸ்ட் தான் பேலன்ஸ் இருக்க 3 இயர்ஸ், அதாவது நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய அந்த 3 இயர்ஸ்க்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசருங்க. நீங்கள் இந்த ஸ்கீமில் ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணிக்கலாம். ஆனால் வித்தின் 1 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்காதுங்க. ஸோ உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட் மட்டும் தான் கிடைக்கும். அதுவே நீங்கள் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இல்லை 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் இந்த ஸ்கீமை ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணுறீங்க அப்படின்னா 1.5% உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்லேருந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து பெனால்ட்டி அமௌண்ட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் 2 வருஷத்துக்கு மேலே ஆனால் 3 வருஷத்துக்குள்ளே இந்த ஸ்கீமை நீங்கள் வந்துட்டு ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணுறீங்கன்னா 1% பணத்தை உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்லேருந்து டிடெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணக்கூடிய வசதிகளும் இருக்குது. எமர்ஜென்சி டைமில் உங்கள் பணத்தை நீங்கள் முன்கூட்டியே எடுத்துக்கலாம். அடுத்த விஷயம் என்னென்னா டேக்ஸ் பெனிஃபிட்ஸுங்க. எல்லாருமே மோஸ்ட்லி கேட்கக்கூடிய ஒரு ரெக்வஸ்ட் கொஷினாக இது இருக்குங்க. ஸோ நாம் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நம்ம பணத்தை நம்ம ஒரு இடத்துல முதலீடு பண்ணுறோன்னா நமக்கு அது சேஃப் அண்ட் செக்யூராகவும் இருக்கும். அதுக்கு நம்ம டேக்ஸ் கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயப்படுறீங்க. ஸோ இந்த ஸ்கீமில் வந்துட்டு நீங்கள் கட்டக்கூடிய பணம், அதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பிரின்சிபல் அமௌண்ட் உங்களுக்கு 1.5 லட்ச ரூபாய்க்குள்ளே நீங்கள் டெபாசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டேக்ஸும் நீங்கள் கட்ட தேவையில்லைங்க. ஆனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸ் இருக்குது. அது எவ்வளோனா நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி பணம் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 50,000 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு வட்டி கிடைச்சா மட்டும் நீங்கள் டிடிஎஸ் வந்து பிடிப்பாங்க. நான் சொல்லக்கூடியது வந்து ஒரு வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய வட்டி பணம் 50,000 ரூபாய்க்கு மேலேங்க. 3 மந்த்ஸ் ஒன்ஸ் கிடைக்கக்கூடிய வட்டி பணத்தை நான் சொல்லலை. ஸோ இதை நான் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி பணம் 50,000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் மட்டும் நீங்கள் டிடிஎஸ் வந்துட்டு பிடிப்பாங்க. இந்த டிடிஎஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கனால நீங்கள் 15G அல்லது 15H அந்த டிடிஎஸ் ஃபார்மை வந்துட்டு ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிடிஎஸ் வந்துட்டு டிடெக்ட் பண்ண மாட்டாங்க. அதை வந்து நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃபார்ம் எங்கே கிடைக்கும்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஃபார்ம் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் பேங்க்கில் இந்த ஸ்கீம் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் இந்த பேங்க்கில் வந்து இந்த ஃபார்ம் நீங்கள் வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துக்கலாங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் பேயபிள், 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு நமக்கு வட்டி கிடைக்கும் இல்லைங்களா? அந்த வட்டி பணம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. டேட் பாருங்கள். நீங்கள் வந்துட்டு 1 ஏப்ரல் நீங்கள் கிடைக்கக்கூடிய வட்டி பணம் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 4 டைம் வந்துட்டு உங்களுடைய வட்டி பணம் கிடைக்கும். அந்த வட்டி பணம் வந்து ஏப்ரல் 1 அண்ட் அப்போ உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் மார்ச்சில் வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா மார்ச்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு அந்த 1 மந்த்துக்கு எவ்வளோ வட்டி பணம் கிடைக்கும் அந்த பணத்தை உங்களுக்கு ஏப்ரலில் கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி பணம் வந்து ஜூலையில் ஃபஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி அக்டோபர் 1st உங்களுக்கு அடுத்த வட்டி பணம் கிடைச்சிடும். அதே மாதிரி ஜான்வரி 1st உங்கள் வட்டி பணம் கிடைச்சிடுங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பேயபிள் பண்ணுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. நான் முன்னாடி சொன்னது வந்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சிக்காக பணத்தை எடுக்கணும்னா நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணிக்கலாம். பட் இது வந்து அக்கௌண்ட்டே க்ளோஸ் பண்ணுறதுங்க. இந்த அக்கௌண்ட் க்ளோசர் என்னன்னா இன்கேஸ் வந்துட்டு அக்கௌண்ட் ஹோல்டர் வந்துட்டு டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்க முடியும். அவங்க நாமினி அல்லது சட்டப்பூர்வ வாரிசுகள் அவங்க இருந்தாங்கன்னா இந்த அக்கௌண்ட்டை வந்து எந்த ஒரு பெனால்ட்டியும் இல்லாமல் க்ளோஸ் பண்ணி ஃபுல் அமௌண்ட்டு எடுத்துக்கலாம். ப்ளஸ் அதனுடைய அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது எந்த ஒரு பெனால்ட்டி இல்லாமல் உங்கள் கைக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணனா க்ளோசர் ஃபார்ம் ப்ளஸ் உங்களுடைய பாஸ்புக்கு, இந்த போஸ்ட் ஆஃபீஸ் பாஸ்புக்கு நீங்கள் கொடுத்து உங்களுடைய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க senior citizen saving scheme பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.